ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட ஆயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. எயிட் எம்எம்ல பாலிஸ்டர் மாலை வேணும்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. CONTACT எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
ஹலோ வீவர்ஸ், தனுசு ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள்ல என்னென்ன மாற்றங்களானது ஏற்பட உள்ளது என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போறோம். பொதுவாகவே ஒவ்வொரு வாரமானது ஆரம்பிக்கும் போது இந்த வாரமாவது நமக்கு நல்லது நடக்குமா, நாம ஏதாவது தொழில் ரீதியாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, அதுல நமக்கு லாபமானது கிடைக்குமா, நாம நினைச்சது நடக்குமா, இந்த வாரத்திலாவது குடும்பத்துல நிலவக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே தீர ஆரம்பிக்குமா, ஏதாவது சுபமான விஷயங்கள்ல நம்ம செய்யலாமா, கலந்து கொள்ளலாமா, அது நமக்கு சுப செய்திகளை கொடுக்குமா அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு விதமான குழப்பங்களானது இருக்குங்க. அப்படிப்பட்ட உங்களுடைய குழப்பத்தை தீர்த்து வைக்கக்கூடிய வகையில தான் இந்த ஒரு வீடியோ பதிவானது அமைய போகிறது. ஆமாங்க, முப்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமையில இருந்து வரப்போகின்ற ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை வரையிலான இந்த இடைப்பட்ட ஏழு நாட்கள்ல தனுசு ராசி மற்றும் தனுசு லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்களுக்கு என்னென்ன மாற்றங்களானது ஏற்பட போகிறது, வரப்போகின்ற வாரத்திலாவது தற்போது இருந்து கொண்டு இருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்துமே தீர ஆரம்பிக்குமா, நீங்க நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழக்கூடிய சூழ்நிலையானது அமையுமா என்பது குறித்த தகவலை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போகிறோம். பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்வதன் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நம்ம முன்கூட்டியே அறிந்து கொள்வதன் மூலமாக அந்த விஷயங்கள்ல கூடுதல் கவனத்தோடு இருந்துட்டு வரும்போது அப்படிப்பட்ட பிரச்சனையவே நம்ம தவிர்த்து கொள்ளலாங்க. இதற்கு இந்த ஜோதிட கணிப்புகளானது ரொம்பவே பார்த்தீங்கன்னா உதவியாக இருக்கும். அந்த வகையில தான் தனுசு ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள்ல நல்லது நடக்க போகுதா, இல்லை என்றால் ஏதாவது கெட்டது நடக்க போகுதா, நீங்க எப்படி நடந்து கொண்டால் இந்த கெட்டதுல இருந்து தப்பிக்கலாம் என்பது குறித்த பல சுவாரஸ்யமான தகவலையும் டீட்டெயிலா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜனவரி மாதத்துடைய இறுதி வாரமாக நான்காவது வாரமாகவும் பிப்ரவரி மாதத்துடைய முதல் வாரமும் இணைந்து வந்திருக்குங்க. எனவே தான் இப்படிப்பட்ட இந்த வாரத்துல திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில நவ கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது சூரியன் மகர ராசியில அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. செவ்வாய் தனுசு ராசியில இருக்காரு. புதன் தனுசு ராசியிலேயே சஞ்சாரம் செய்ய போகிறார். பிப்ரவரி ஒன்றாம் தேதி மகர ராசிக்கு செல்ல போகிறார். மேசத்துல குருவுடைய சஞ்சாரமும் சுக்கிரன் தனுசு ராசியிலையும் அமர்ந்து இருக்காரு. மற்றபடிக்கு எப்போதும் போலதாங்க கும்பத்துல சனி, மீனத்துல ராகு, கன்னியில கேது என மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைஞ்சிருக்குங்க. ஒரு கணிப்பு நாம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நமக்கு கிரகங்களுடைய அமைப்பானது கட்டாயமாக தெரியணுங்க. ஏன்னா கிரகங்களுடைய அமைப்பை வைத்து தான் எந்தெந்த இடத்துல எந்தெந்த கோள்கள் இருக்கு, இதற்கு நம்முடைய வாழ்க்கைக்கும் சம்மதப்படுத்தி அடுத்து நம்முடைய வாழ்க்கையில என்ன நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த இந்த ஒரு கிரகங்களுடைய அமைப்பின் மூலமாக தான் தெரிந்து கொள்ள முடியும். அதாவது ஜோதிடத்தின்படி பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து இன்ப துன்பங்களும் நமது ஜாதக கிரக நிலைகளை பொறுத்து அமைவதாக சொல்றாங்க. ஸோ அப்படிப்பட்ட கிரகங்களுடைய அமைப்பை தான் நம்ம பார்த்திருந்தோங்க. ஸோ இதை வைத்து தான் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற அடுத்த ஏழு நாட்களில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி கணிச்சு சொல்லியிருக்காங்க. தனுசு ராசி நேயர்கள் இப்போது இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களில் உங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஓம் ஸ்ரீ குருவே போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை மூன்று முறை கமெண்ட்ஸில் டைப் பண்ணுங்க. அதோடு தனுசு ராசி ஆகிய நீங்கள் உங்களுடைய நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் டைப் பண்ணுங்க. அதே போல் நீங்கள் வந்து தனுசு லக்னக்காரர்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய ராசி நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. தனுசு ராசி நேயர்களே, குருவை ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, இனி வரப்போகின்ற அடுத்த ஏழு நாட்களானது சூரியன் இரண்டாம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. ஸோ இதன் விளைவாக பார்த்தீங்கன்னா பண தட்டுப்பாடானது வரலாம் என்பதால பண விஷயங்கள்ல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்து கொள்வது நல்லதாக இருக்க கொடுங்க. பண வரவுக்கும் உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா சில சிக்கல்களானது ஏற்படும் அப்படின்னு சொல்லலாங்க. வரவுக்கு மீறிய செலவுகள் இருப்பதால பார்த்தீங்கன்னா பண வரவானது பற்றாக்குறையாக இருப்பது போல உங்களுக்கு தெரிய கொடுங்க. மேலும் வெளியூர் பயணங்களை சில நாட்கள் விலக்கி வைத்துக் கொள்வது உங்களுக்கு மிக மிக பார்த்தீங்கன்னா நல்லதாக இருக்க கொடுங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்குங்க. அத்தியாவசியமான பயணங்கள் என்றால் மட்டும் பார்த்தீங்கன்னா பயணத்தை தொடருங்க. இல்லை என்றால் கொஞ்ச நாள், அதாவது இந்த ஒரு வாரம் கொஞ்சம் தள்ளி போடுவது நல்லதாக இருக்க கொடுங்க. மேலும் இந்த வாரத்தில் சந்திரன் ஆனவர் உங்களுக்கு தொழிலுக்கு நன்மையை தரக்கூடிய வகையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாங்க. ஒவ்வொரு வாரமுமே சந்திரனுடைய நகர்வானது தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா சில நல்லது கெட்டதை நமக்கு கொடுக்கும். அந்த வகையில் தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய நகர்வானது ஓரளவுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையிலேயே அமைஞ்சிருக்குங்க. மேலும் உங்களுடைய வசீகரமான பேச்சால வாடிக்கையாளர்களை பெருக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையானது அமையும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போலதாங்க செவ்வாய் உங்களுக்கு ஒன்றாம் இடத்துல இருக்காரு. ஸோ இதன் விளைவாக என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எதிர்பாராத வகையில் வருத்தத்தக்க நிகழ்ச்சிகளானது நடக்கலாங்க. நீங்கள் சந்தோஷமாகவே இருப்பீங்க. திடீர் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயமானது நடந்து உங்களை பார்த்தீங்கன்னா மன நிம்மதியை கெடுத்து விடும் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே பார்த்தீங்கன்னா வருத்தத்தோடையும் இருப்பீங்க.
ஏண்டா இதெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணக்கூடிய வகையில் அவ்வப்போது சின்ன சின்ன விஷயங்களானது இந்த வாரத்தில் நடக்கலாங்க. ஸோ இதற்கெல்லாம் சோர்ந்து போய் விட்டுறாதீங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே நம்முடைய வாழ்க்கையில் பர்மனன்ட் கிடையாது. ஸோ இதற்காக பார்த்தீங்கன்னா பயந்து போய் அப்படியே உட்காந்துராதீங்க. தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. எல்லா பிரச்சனைகளையும் நம்ம போக்கிக் கொள்ளலாம். மேலும் குடும்பத்தில் பிடிவாதத்தை மட்டும் காட்டாதீர்கள். உங்களுக்கு ஏற்படக்கூடிய மன நிம்மதி இல்லாததால் அதை நீங்கள் மற்றவர்களிடம் வெளிப்படுத்துவீங்க. இது உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய மற்றவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விதமான அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா சோகத்தை ஏற்படுத்தும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லோரிடமும் அன்பு காட்ட பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு அன்பு கொடுக்கலனா கூட பரவாயில்லைங்க, உங்களுடைய கோபத்தை மட்டும் வெளிக்காட்டாதீங்க. இதுவே பார்த்தீங்கன்னா உங்களுடைய தரத்தை பார்த்தீங்கன்னா மேலும் குறைத்து விடுங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த ஒரு விஷயத்துல கவனமாக இருந்துக்கோங்க. புதன் பார்த்தீங்கன்னா ஒன்று மற்றும் இரண்டாம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. துணிந்து எந்த காரியத்தையும் செய்து முடிப்பீர்கள். நீங்க துணிந்து செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுடைய காதல்ல வெற்றியானது ஏற்படும். லாட்டரி பந்தயங்கள் சாதகமாக இருக்காது என்பதால அது தொடர்பான விஷயங்கள்ல கொஞ்சம் விழிப்புணர்வுடன் ஜாக்கிரதையாக நடந்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த விஷயங்களை பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் அவாய்ட் பண்ணிடுவது நல்லதாக இருக்கக்கூடும். இல்லை என்றால் நஷ்டம் மட்டும்தான் ஏற்படும். குரு பகவான் உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. ஸோ இதன் விளைவாக என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மனமானது அலைப்பாய்ந்து கொண்டே இருக்குங்க. அதாவது இது செய்யலாமா அது செய்யலாமா, நாம் இப்போ செஞ்சிட்டு இருக்கிறது நல்லதா கெட்டதா அப்படிங்கிற மாதிரியான மனக்குழப்பத்திலேயே பார்த்தீங்கன்னா இருப்பீங்க. அதே போல் ஆரோக்கிய ரீதியாக சின்னதாக ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டாலுமே இப்படி நமக்கு சிம்டம்ஸ் இருக்குது, இந்த நோயாக இருக்குமா அந்த நோயாக இருக்குமான்னு உங்களுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா மனதில் குழப்பங்களானது இருந்து கொண்டே இருக்குங்க. இந்த அளவுக்கெல்லாம் நீங்கள் வந்து பயப்படணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாதுங்க. ரொம்ப முடியல அப்படிங்கிற பட்சத்தில் அதற்கு உரிய மருத்துவர்கிட்ட சென்றுட்டு வந்தீங்கன்னாவே போதுங்க. அதற்காக நீங்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ளேயே பேசி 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 இன்னும் மன அழுத்தத்தை அதிகப்படுத்தி கொள்ளாதீங்க. இது இன்னும் பார்த்தீங்கன்னா வேறு விதமான ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகளை கொடுத்து விடும் அப்படிங்கிறதையும் மனதில் வைத்துக்கோங்க. மேலதிகாரிகளுடைய அனுசரணையால் உங்களுக்கு சில வேலைகளானது சாதகமாக நடக்குங்க. மருத்துவ செலவானது கைமீறி போகும் என்பதால் ஆரோக்கிய விஷயத்துல கவனமாக இருங்க. ரொம்ப நாட்களாகவே தனுசு ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா மருத்துவ செலவுகளானது அதிகமாக இருந்து கொண்டு தாங்க இருக்கிறது. நீங்க சேமிக்கக்கூடிய பணத்துல முக்காவாசி பார்த்தீங்கன்னா மருத்துவ செலவுக்கே போயிருது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அந்த அளவுக்கு மருத்துவ செலவுகள் ஏற்பட்டு கொண்டு இருக்கு. இந்த வாரமும் தொடரப்போகுது. ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. சுக்கிரன் ஒன்றாம் இடத்துல இருக்காரு. சுயநலமாக எந்த காரியமும் செய்ய வேண்டாங்க. தேடி வரக்கூடிய வாய்ப்பை கை நழுவ விட்டுறாதீங்க. அவ்வப்போதுதான் வாய்ப்புகள் கிடைக்கும். கிடைக்கின்ற வாய்ப்பை பயன்படுத்தி கொள்வது தான் புத்திசாலித்தனமாக இருக்கும். சனி பகவான் மூன்றாம் வீட்டில் இருக்காரு.
வீண் மனக்கவலைகள் அகலும். சிலருக்கு பதவி உயர்வுகள் கூட கிடைக்கலாம். பங்குச்சந்தைகள் ஏற்றமான சூழ்நிலைகள் அமையும். ராகு நான்காம் இடத்துல இருக்காரு. ஸோ இதன் விளைவாக வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பானது கிடைக்குங்க. கணவன் மனைவி உறவானது இணக்கமாக இருக்காது. அவ்வப்போது சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் ஏற்படும். கடந்த சில நாட்களாகவே அப்படிதான் இருக்கு. மீண்டும் அது தொடரப்போகிறது. அது தொடராமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் சில இடங்களில் விட்டு கொடுத்து போங்க. விட்டு போ விட்டு கொடுத்து போவதால் ஒருபோதும் கெட்டு போவது கிடையாது. கேது பத்தாம் இடத்துல இருக்காரு. அரசாங்கத்தில் புகழும் நன்மையும் கிடைக்க கொடுங்க. குடும்பத்தில் புதிய ஜீவனானது உருவாகும். மொத்தத்தில் தனுசு ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள்ல கலவையான பலன்கள் கிடைக்க போகுது. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.